முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 20, ஜெய துங்கபத்ரி போற்றும் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலில் முருகனை வேறு வேறு பெயர்களை சொல்லி அழைத்து விட்டு, என்றும் திரியாமல் என் உள்ளத்துள்ளேயே நீ இருக்க வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறார். தகட்டிச் சிறந்த கடம்பையும் என் நெஞ்சையும் நின் தாளினைக்கே கொடுத்தேன் முருகப்பெருமானே, எதிரில்லாத பக்திதனை மேவி உன் இனிய தாழ் நினைப்பை இருபோதும் மறவாமல், உன்னுடைய பாதங்களை எப்பவும் மறக்காமல் அதை என்னுடைய நெஞ்சத்திலேயே வைத்து கொள்ள வேண்டும் என்று அருணகிரிநாதர் திரும்ப திரும்ப கேட்பார். அதே மாதிரியான ஒரு வேண்டுகோள் அமைந்த பாடல் இந்த கந்தரந்தாதி பாடல். இப்போ பாட்டை பார்ப்போம். ஜெய துங்கபத்ரி போற்றும் பகீரதி கர செவ்வேல் ஜெய துங்கபத்ரி சூடும் குரத்தி திறத்த தண்டம் ஜெய துங்க பத்தி திரிபாதத்தர் செல்வது செல்வ தென்பால் ஜெய துங்கபத்திரி அத்திரியாதீர் என் சிந்தையிலே. இதை சொற்பிரிவை பார்த்தோம்னா, ஜெய துங்கபத்ரி போற்றும் பகீரதி கர செவ்வேள் ஜெய துங்கபத்ரி சூடும் குரத்தி திறத்த தண்டம் ஜெய துங்க பத்தி ரிபு திரி பாதத்தர் செல்வ தென்பால் செல் அதுங்கு அபத்து இரிய திரியாது இரு என் சிந்தையிலே. முதல் வரியை பார்த்தோன்னா, ஜெய துங்கபத்ரி போற்றும் பகீரதி கர. பகீரதி பாகீரதி கங்கை, கங்கையின் கரங்களில் உள்ள குழந்தையே. ஜெய துங்கபத்ரி, துங்கபத்ரிங்கிறது இங்கே துங்கபத்ரா நதியை குறிப்பிடுறார். துங்கபத்ரா நதி போன்ற நதிகள் வணங்குகின்ற கங்கை நதியின் மைந்தனே, கங்கை நதியின் கரத்தில் இருப்பவனே. செவ்வேள் கையில் சிவந்த வேலாயுதத்தை உடையவனே. ஜெய துங்கபத்ரி சூடும் குரத்தி திறத்த. இந்த இடத்துல பத்ரி அப்படின்னாக்க சுரப்புன்னை, சுரப்புன்னை இலைகள், துங்கானா இந்த இடத்துல இலை, சுரப்புன்னை இலைகளை சூடும் அணிந்துள்ள சுரப்புன்னை இலைகளை மாலைகளாக அணிந்திருக்கும் குரத்தி திறத்த வள்ளிக்கொடியை மணந்தவனே. ஜெய துங்கபத்ரி சூடும் குரத்தி திறத்த, வெற்றியுடன் கூடிய துங்கபத்ரி இலைகளை, அதாவது சுரப்புன்னை இலைகளை தரித்துள்ள மாலையாக அணிந்துள்ள குரத்தி மணவாளனே, வள்ளியின் கணவனே. தண்டம் ஜெய துங்க பத்தி ரிபு திரிபாதத்தர் செல்வ. தண்டம், தண்டம்னா தண்டாயுதம், துங்க உயர்ந்த, பத்தி பத்தினா நல்ல பக்தியை உடைய, ரிபு ரிப்புனா இது யமன். யமன் யாருக்கு எதிரி அப்படின்னு கேட்டால் மார்க்கண்டேயனுக்கு. மார்க்கண்டேயனுக்கு தான் 16 வயதில் வயசு முடிஞ்சுடுறது, அவனை அழைச்சின்னு வர்றார் இல்லையா? அதனால் மார்க்கண்டேயருக்கு எதிரியான யமனை திரி அழியும்படி பாதத்தர், அந்த பாதத்தால் அவனை உதைத்த, யமனை காலால் உதைத்த பரமசிவன், அந்த பரமசிவனுடைய மகனே செல்வ. தென்பால் செல், தெற்கு திசையில் செல்கின்ற, தெற்கு திசையில் அழைத்து போகின்ற. ஏன்னா தெற்கு திசையில் தான் யமபுரம் இருக்குது. யமன் அழைத்து செல்லும் திசை தெற்கு. அதனால் தென்பால் செய் அதுங்கு, அதுங்குன்னா எல்லாராலும் ஒதுக்கப்பட்டது. அபத்து ஆபத்துகள் நிறைந்த, இரிய எனக்கு என்னுடைய மனம் மிகவும் தளர்ந்து போகும்படியாக, என்னுடைய மனம் முறிந்து போகும்படியாக, திரியாது உழலாமல் இரு, நீ இருக்க வேண்டும் என் சிந்தையிலே, என் உள்ளத்தில் நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். யமன் என்னை யமபுரத்திற்கு வந்து அழைத்து செல்லும் காலத்தில் அந்த வழியானது மிகவும் துன்பம் நிறைந்தது, எல்லாராலும் ஒதுக்கப்படுகின்ற வழி. அந்த இடத்திற்கு என்னை யமன் அழைத்து போகாதவாறு நீ என்னுடைய மனத்தில் வந்து இருப்பாயாக அப்படின்னு கேட்கிறார். காலனை காலால் உதைத்த சிவபெருமானின் மகன் நீ, துங்கபத்ரா நதி போற்றுகின்ற கங்கை நதியின் மைந்தனே, பத்ரி இலைகளை அணிந்த குரத்தி மணவாளா, யமனை கண்டு பயப்படாமல் யமன் வரும்போது அந்த வழியில் போகாமல் என்னை இந்த பிறவி பிணியிலிருந்து நீக்கி என்னை அழைத்து செல்ல வேண்டும். அதற்கு நீ என் மனத்திலேயே இருக்க வேண்டும். இரி என் சிந்தையிலே, திரியார் மனது வேறெங்கும் போகாமல், திரியாது வேற எதிலையும் கவலைப்படாமல், வேற எதிலையும் மனசு செல்லாமல் என் சிந்தையிலே இரு, என் உள்ளத்திலே வந்து குடிகொண்டு இருந்து என்னை ஆட்கொள்வாயாக என்று இந்த பாடலில் அருணகிரிநாதர் கேட்கிறார். முருகாச்சரணம்.